ஐக்கிய அரபு அமீரகத்தில் விசிட் விசாவில் வரக்கூடிய நபர்களுக்கு சமீப காலமாகவே விதிமுறைகளை ரொம்பவே கடுமையாக ஆக்கிட்டே வராங்க. இதனால் விசிட்டில் அமீரகத்துக்கு வரவங்க விதிகளுக்கு ஏற்றவாறு அவங்களோட ஆவணங்களை வச்சிருக்கிறது அவசியம். டிராவல் நிறுவனங்களும் சுற்றுலாவாசிகளுக்கு இது குறித்து அறிவுரையை வழங்கிட்டே இருக்காங்க. இப்போ விசிட் விசாவிற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட எல்லா ஆவணமும் சரியாக இருக்கணும். விசாவை விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குன்னா, ஹோட்டல் முன்பதிவு அல்லது உறவினர்களின் வசிப்பிட முகவரி போன்ற தங்கும் இடத்திற்கான ஆதாரம் இருக்கணும். ரிட்டர்ன் டிக்கெட்டுகள் ஒரு மாத விசாவிற்கு 3000 திர்ஹம்ஸ், 2 மாதங்களுக்கு 5000 திர்ஹம்ஸ்க்கு சமமான வங்கி அறிக்கைகள் உங்ககிட்ட இருக்கணும். முன்னாடிலாம் இந்த ஆவணங்கள் எல்லாத்தையுமே விமான நிலையத்தில் தான் காட்டணும். ஆனால் இப்போது விசாக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் காட்டணும். பயணிகள் விசிட் விசாவை தவறாக பயன்படுத்துறதை தடுக்க தான் இந்த விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. சமீபத்தில் முழுமையடையாத ஆவணங்கள் காரணமாக சில விசாக்களை நிராகரிச்சிருக்காங்களாம். அதனால் பயணிகள் குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் பாஸ்போர்ட்டு, ரிட்டர்ன் டிக்கெட் இதெல்லாம் வச்சிருக்கணுமா. சுற்றுலாவாசிகள் தங்களோட ஆவணங்களை உன்னிப்பாக தயார் செய்து நம்பகமான பயண நிறுவனங்களை அணுகி ஒரு சுமூகமான விண்ணப்ப செயல்முறையை மேற்கொள்ளணும். மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.